உடல் எடையை குறைக்க உதவும் சிறந்த பத்து எளிய உடற்பயிற்சிகள். ஏழு. squats. squats உடல் எடையை குறைப்பதற்கான ஒரு சிறந்த உடற்பயிற்சி ஆகும். ஏனெனில் இது கால்கள் மற்றும் பிட்டப் பகுதியின் கொழுப்பை குறைத்து தசைகளை வலுப்படுத்த உதவுகிறது. ஆறு. படிக்கட்டுகளில் ஏறுதல். உடல் எடையை குறைக்கும் முயற்சியில் நாம் தேர்ந்தெடுக்கும் உடற்பயிற்சி முறை நமது இலக்கை அடைவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதற்கு நடைப்பயிற்சி ஒரு சிறந்த உடற்பயிற்சியாக இருந்தாலும், படிக்கட்டு ஏறுதல் அதைவிட தீவிரமானதாகவும் விரைவாக கலோரிகளை எரிக்கக்கூடியதாகவும் கருதப்படுகிறது. படிக்கட்டுகளில் ஏறி இறங்கும்போது நமது உடல் அதிக சக்தியை செலவழிக்கிறது. ஐந்து. நடைபயிற்சி. ஒரு நாளைக்கு பத்து ஆயிரம் அடிகள் நடப்பது எடையை குறைக்க உதவும், ஏனெனில் இது கணிசமான அளவு கலோரிகளை எரிக்கிறது. வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கவும் மற்ற உடற்பயிற்சிகள் தேவையில்லாமல் எடை குறைக்கவும் ஒரு பயனுள்ள மற்றும் நிலையான வழியாகும். முழுமையான வீடியோவுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் பார்க்கவும்.